Start music.
சிரிச்சிங்கள் என்றால் புருஷன்ட்டு கூட பார்க்க மாட்டேன்னு கொன்றுவேன்.
ஜானி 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 ஜானி.
உடலை புடிக்கிட்டு வாந்தி வருதுடா சாமி.
பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இன்னும் தலையை வெட்டின ஆடு மாதிரி துடிச்சிட்டு இருக்கிறான்.
Look at him. How cute he's dancing, no? இல்ல?
போங்கயா நீங்களும் உங்க டான்ஸும்.
என்ன கொடுமை சரவணன்.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான்.
தமிழகமே பச்சை, ஆனா முதலமைச்சர் நீலகிரியில போய் ஓய்வு எடுக்கிறார்.
நீலகிரியில ஓய்வு எடுத்தா நீ பாத்தீங்களா? தினந்தோறும் மக்கள் பண்ணி தான் அங்கேயும் போய் செய்திருக்காரு.
கிழிச்சான் அந்த லட்சணத்தை நீங்களே பாருங்க.
ஐயோ.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க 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 ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
சரியான சோத்து சட்டியா இருப்பாங்க போல இருக்கு.
கோன்றே கோவிச்சுக்கிட்டு சாப்பிடாம போயிருவோம்.
மட்டன்ல இருந்து எல்லாமே செம்மையான ஃபுட்டை கொடுத்துருக்காங்க.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாவணும் சாமி.
நம்ம மாரிசாமி தெரியுது.
ஐயா சாப்பிடுறாவ போவே போவேனா.
கீழே வரக்கூடிய கமெண்ட்ஸ்லாம் எடுத்து வாசிச்சு பார்த்தோம்னா அதிமுக பொங்கல் சோறு தயிர் சாதம் அப்படி ஏதோ போட்டாங்க.
இங்க பாருங்கயா, திமுக மட்டன் கோலா உருண்டை எல்லாத்தையுமே போட்டிருக்காங்கயா அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த மெனு கார்டை பார்க்கும்போது நமக்கே சாப்பிடணும்னு தோணுச்சு.
ஆடு ஒண்ணு தொலைஞ்சு போச்சுங்க சாமி.
ஆடு எத்தனை கிலோ தேரும்?
அது ஒரு 8 கிலோ தேருங்க சாமி.
இந்த கேஸ் அவர் டீல் பண்ணுவாரு, நான் வீட்லயே போய் தயிர் சாதம் சாப்பிடுறேன்.
இது ஒரு புறம் இருக்கட்டும், மதராசி முகாம் அப்படிங்கிறது உடைக்கப்பட்டு விட்டதே, அங்க இருக்கக்கூடிய மக்கள் வெளியேற்றப்படுகிறார்கள், டெல்லியில தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்க, தமிழ்நாடு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதற்காக குரல் கொடுப்பாரா?
I don't care.
39 எம்பிஸை நம்ம அனுப்பி வச்சிருக்கோமே,
எந்த பயனும் இல்லை.
அவங்க ஏன் எதுவுமே பேசாம இருக்காங்க?
பங்கு, அந்த 3 இடியட்ஸ் இப்ப பேச சொல்லு பங்கு.
யோ, இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
இந்த கேள்வியை சீமானவர்களை தவிர வேற எந்த அரசியல்வாதியும் இன்னும் கேட்கல.
என்னை அப்பான்னு சொல்லுங்க, தயவுசெய்து என்னை நீங்க அப்பா என்று
கூப்பிட சொன்னதே தப்பா போச்சு. டெய்லி ஒருத்த கால் பண்ணி அப்பா சாப்பிட்டீங்களா, அப்பா தூங்குனீங்களான்னு கேட்டுட்டு
என்னை நீங்க அப்பா என்று கூப்பிடும் போது எனக்கு நெஞ்சே உருகுகிறது. அவன் அங்கிருந்து போட்டான்.
அப்பா சொத்தை எப்ப பிரிச்சு தருவீங்கன்னு கேட்கிறேன்.
அப்பா எப்பப்பா சொத்தை பிரிச்சு வைப்பிய? அவன் குடிச்சிட்டு வண்டி ஓட்டி வரான். காவல்துறை மறிக்கும் போது, ஏய் எங்க அப்பா யார் தெரியுமில? யாருங்க? எங்க அப்பா தான் சிஎம். எடுத்துட்டு போங்க.
வேணாப்பா, ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
சரி பின்னால திரும்பி பாப்போம்னு பார்த்தா
நீ
தமிழகத்தில் அடுத்த மாதம் நடைபெறும் மாநிலங்களவைத் தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் திமுக சார்பில் போட்டியிட இருப்பதாக
டேய் உன்னதான்டா. என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி. போடா போடா.
2025ஆம் ஆண்டு நடைபெறும் மாநிலங்களவைத் தேர்தலில் மக்கள் நீதி மய்யத்திற்கு ஒரு இடம் ஒதுக்கப்படும் என்று
உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
திமுக ஏற்கனவே அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது.
பிளாஷ்பேக்.
பாத்தியாமா, ஊர் சனமே ஓடி போயிருச்சு.
அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் இடத்தை மக்கள் நீதி மய்யத்திற்கு திமுக ஒதுக்குகிறது.
அதை தட்டி கேட்கிற ஒருத்தனா உங்கள ஒருத்தனா கேட்கிறேன்.
சாப்பிடுற
சிலிர்த்து போய் சில்லறையெல்லாம் விட்டுறிஞ்சேன்.
நடைபெறும் மாநிலங்களவை தேர்தலில் மக்கள் நீதி மய்யத்திற்கு ஒரு இடம் ஒதுக்கப்படும் என்று
மாட்டு எனக்கு இது வேணும்.
ஒண்ணு எனக்கு.
Well, this work, according to the program, should be finished by March of 2024.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
All the work, sir. This particular area. Oh, this particular area, this will be finished quickly, maybe before the monsoon.
பாத்தீங்களா பாத்தீங்களா, திரு திருன்னு முழிக்கிறான். இப்படி தான் வர்றவங்க எல்லாத்தையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கான்.
Well, before the monsoon, yeah, means let's say end of September.
சொல்லுப்பா,
நான் பாத்துக்கிறேன். நீங்க கரெக்ட் தான்.
Coming almost every day.
This is August, next month is September.
My God, mind blowing.
This is August, next month is September.
Don't know English.
Let's say, well, now we are in 3rd of August, so let's say in 1 month, 1.5 months.
Okay, thank you.
You can finish. Thank you.
ஏ மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காஜி பண்ணிடுவேன்.
குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானு எஜுகேட்டட் ஃபேமிலி.
என்னது எச்சக்கல ஃபேமிலியா?
கடும் காய்ச்சல் மற்றும் இருமல் காரணமாக துணை முதலமைச்சர் ஓய்வில் இருக்கிறார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம். ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இழவு எடுக்கிறீங்க?
அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். கடும் காய்ச்சல் மற்றும் இருமல் காரணமாக துணை முதலமைச்சர் உதயநிதி Stalin ஓய்வில் இருக்கிறார் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது.
டேய், என்ன நானும் அங்க இருந்து பாக்குறேன், அப்படியே அணைச்சே கொண்டாந்து இங்க நிப்பாட்டுற. எதுக்கு நினைக்கிறேன்? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசா ஆரம்பிச்சிருக்காரு, வந்து
சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
சப்ஸ்கிரைப்